வணக்கம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் மிரண்டு போன மத்திய அமைச்சர் piyus Goyal. அப்படி உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக இறங்கியுள்ளார். குறிப்பாக தமிழகம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார முன்னேற்றத்தை பெற்றிருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு தொழில் நிறுவன அதிபர்களை சந்தித்து தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார். இந்த நிலையில் தமிழகத்திற்கு உலகளவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி இன்றைய தினம் இந்த மாநாட்டை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் மத்திய ஜவுளி வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் piyus Goyal அவர்கள் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். அதேபோல் முதலீட்டாளர்களை தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் வரவேற்றார். இந்த மாநாட்டில் Singapore, Korea, England, Japan, France, Australia, Germany, Denmark மற்றும் அமெரிக்கா ஆகிய ஒன்பது நாடுகள் பங்கேற்றுள்ளன. இன்று முதல் இரண்டு நாட்கள் மாநாட்டில் இருபத்தி ஆறு அமர்வுகள் நடைபெறுகிறது. நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட உலக புகழ் வாய்ந்த பேச்சாளர்கள் இந்த மாநாட்டில் பேசுகிறார்கள். இந்த மாநாட்டில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்க தமிழக அரசு இலக்கு நிர்ணயம் செய்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது முன்னிலையிலேயே ஏராளமான நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய ஒப்பந்தம் மேற்கொண்டன. இதன் மூலம் தமிழகத்தில் அடுத்த ஐந்தாண்டுகளில் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த ஒரு ஏற்பாடு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது சென்னையில் நடக்கும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது அவர் தமிழில் உரையாற்றியதை உடனுக்குடன் மொழி மாற்றத்துடன் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கேட்டனர். இதற்காக அவர்களுக்கு சிறப்பு ஹெட்செட்டும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் உதவியுடன் உடனுக்குடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேச்சு மொழி மாற்றி ஒளிபரப்பப்பட்டது. இந்த ஏற்பாடுகளை பார்த்து விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த மத்திய அமைச்சர் piyus Goyal அவர்களே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போனார். அதேபோல் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட வெளிநாட்டு பிரதிநிதிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் கொடுக்கப்பட்டன. இதனால் வெளிநாட்டு தொழில் அதிபர்களும் இதனை பார்த்து அசந்து போயினர். முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களே இது போன்ற பல்வேறு ஏற்பாடுகளை செய்து முடித்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழில் உரையாற்றுவதை உடனுக்குடன் மொழி மாற்றத்துடன் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கேட்க வைத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.